ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில வாரங்களில் 2025வது வருடம், அதாவது ஆங்கில வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடம் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பிறக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். 12 ராசிகளில் ஒன்றான துலாம் ராசிக்காரர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய இந்த ஆங்கில வருடமான 2025வது வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்குமா, மொத்தத்தில் பிறக்க இருக்கும் 2025வது வருடத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்களில் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த ஆண்டு பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முதல் 3 மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தாலும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறையவே காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். நவ கிரகங்களினுடைய அமைப்பும் கிரகங்களினுடைய நிலைப்பாடுகளும் உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலைகளை அனைத்து விதமான விஷயத்திலையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பிறக்கிறதுங்க. அதனால் பெருமளவில் கவலை கொள்ள வேண்டிய ஆண்டாக இவ்வாண்டு இருக்கப்பெறாது. உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான நிலைகள் உருவாகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025வது ஆண்டு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் முதல் 3 மாதங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மார்ச் மாதத்தில் நிகழக்கூடிய சனி பகவானின் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில பல அதிர்ஷ்டகரமான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. முதல் 3 மாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில் வியாபாரம் ரீதியாக எந்த ஒரு புது முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். பெரிய அளவில் முதலீடுகளை பணப்பரிவர்த்தனைகள் மேற்கொள்வதையும் சற்று தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குறது, புது முயற்சிகளில் ஈடுபடுவது போன்ற செயல்களில் முதல் 3 மாதங்களில் தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியம் ரீதியாகவும் முதல் 3 மாதங்கள் ரொம்பவும் கவனமாகவும் அதீத எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா உடல் உபாதைகள் ஏற்பட்டு மற்றொரு புறம் செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. குடும்பத்திற்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் திடீர் பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இக்காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கிறது. பயணங்களின் மூலமாக ஒரு புறம் அலைச்சலும் உடல் சோர்வும் ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் உங்களுக்கு வெற்றியையும் சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு விஐபிக்களினுடைய நட்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக சில சலுகைகளும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ப உதவிகளையும் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் இந்த ஆண்டு உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடைய ஆரம்பிச்சிடும். உறவினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சலசலப்புகளும் கருத்து வேறுபாடுகளும் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்ப்புகளுக்கும் பல ஆசை கனவுகளோடு எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில பிறந்தவங்களை பார்த்தோம் அப்படின்னா பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை ஏற்று சாதித்து காட்டுறதுல நீங்கள் வல்லவர்களாகவே திகழ்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நீங்கள் சிறந்த பேச்சாளர்களாகவும் வலம் வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அனைவரையுமே அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுல ஆர்வம் காட்டக்கூடிய நீங்கள் அன்பின் அடையாளமாகவே இருப்பீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த ஆண்டு உற்சாகமாக பல வேலைகளை விரைந்து முடிச்சிடுவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் விஐபிக்களிடமிருந்து கிடைக்கப்பெறுவீங்க. வீடு கட்ட பிளான் அப்ரூவல் ஆகுங்க. வங்கி கடன் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. வழக்கு சாதகமாகவே முடியும். கணவர் உங்களுக்கு முழு சுதந்திரத்தையும் தருவாங்க. அதே போல இந்த ஆண்டு அதாவது 2025வது ஆண்டு எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்தில் மாணவர்களுக்கு உயர்கல்வி அமையப்பெறும். சிலருக்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகத்திலையும் ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களில் வந்து நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. அதாவது ஆன்மீகம், யோகா, தியானம் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு நன்மையும் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. வறண்டிருந்த பணப்பை கொஞ்சம் நிரம்பவும் ஆரம்பிச்சிடும். நீண்ட காலமாக தடைபட்டிருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். கல்வியாளர்கள், ஆன்மீகவாதிகளினுடைய நட்பு இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. தாயாருக்கு இருந்த நோய் குணமாகும். அவருடன் இருந்து வந்த கருத்து மோதல்களும் விலக ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளின் சாதனைகளால் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்துல உயர்கல்வி அமையுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. மகளுக்கு ஏதோ ஒரு வகையில் தடைபட்டு கொண்டிருந்த திருமணம் தற்போது கைகூடி வருங்க. மகன் குடும்ப சூழ்நிலை அறிந்து பொறுப்பாக நடந்து கொள்ளும் செய்வாங்க. விலகி சென்ற சொந்த பந்தங்கள் மனம் மாறி வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிடுவாங்க. வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு குடி புகுவதற்கான வாய்ப்பும் இந்த ஆண்டு இருக்கிறது. சொத்து விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்களுக்கு அதிரடியான தீர்வும் காண்பீங்க. மூத்த சகோதரர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களின் தேவை அறிந்து உதவியும் செய்வீங்க. வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கப்பெறும். வெளிநாட்டினரால் திடீர் திருப்பங்களும் ஏற்படலாம். அதே போல பெரிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். சவால்களை சமாளிக்கக்கூடிய மனபலம் அதிகரித்து காணப்படும். பேச்சில கம்பீரம் பிறக்கும். நாடாளுபவர்களினுடைய நட்பும் கிடைக்கப்பெறும். இளைய சகோதர வகையில இருந்த மனத்தாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா விளக்க ஆரம்பிச்சிடும். அடகுல இருந்த நகையை மீட்டெடுப்பீங்க. வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல அடி மனதில் இருந்து வந்த கவலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். தூக்கமும் இரவுல நன்றாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களும் விலக ஆரம்பிச்சிடும். தந்தையாரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் அனைவருமே உங்கள் உதவியை நாடியும் வருவாங்க. நீண்ட கால கனவான வீடு மனை வாங்கக்கூடிய திட்டம் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு. அதே போல தெலுங்கு மலையாளம் பேசுபவர்களால ஆதாயம் அடைவீங்க. ஸோ அதே மாதிரி பிரச்சனைகளை கடந்து வருவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பிரச்சனை வந்தால் அதிலேயே சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. வேலையில் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். மேலதிகாரிகள் கொஞ்சம் திட்ட தான் செய்வாங்க. இருந்தாலும் வேலையை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்க. வேகத்தை விட விவேகத்தோடு நடந்து கொள்வது தான் புத்திசாலித்தனம். மன தைரியத்தை உயர்த்த வேண்டியது அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சில விஷயங்கள்ல ரொம்பவும் அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் குறைய ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய நேரம் மற்றொரு புறம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு பலனும் நிச்சயமாக இந்த காலத்துல கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. வேலையில கவனம் செலுத்துவது போல குடும்பத்திலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. குழந்தைகளை மனைவியை பார்ப்பதற்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் சண்டை வர வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சிலருக்கு இறையருள் மீது உங்களுக்கு நாட்டம் அதிகமாகவே இருக்கலாம். புது புது அனுபவங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சரியாக பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே உங்களுடைய வேலையை செய்து முடிக்கிறதுனால பிரச்சனைகளை பெரிதாகாமல் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி பிரச்சனையும் பெருசாக இருக்காது. மன நிம்மதி வரணும் அப்படின்னா, இரவில் நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னா இனிமையான பாடல்களை இரவு நேரத்தில் கேட்க பாருங்கள். மனதை எப்பொழுதுமே சந்தோஷத்தோடு வைத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத எண்ணங்கள், நினைவுகளை நீங்கள் உங்களுடைய மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம்.